வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் three B H K duplex type old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு நரசிம்மநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து சுமார் ஒன்றே முக்கால் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. லேண்ட் ஏரியா மூணு சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுங்க. இந்த வீடு சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் நார்த் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீட்டில் செமி ஃபர்னிஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங் கிரானைட் ஃப்ளோரிங் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் ஸ்விம்மிங் பூல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. வீடு கட்டி நாலு வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டில் ஸ்விம்மிங் பூல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி அஞ்சு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.